அப்படி வீரமலக்காட்டுல நாங்க மாண்டு மடிஞ்சு விட்டா காகம்பரா நாட்டிலே காகம் பறக்கும், சிட்டு பறா நாட்டிலே சிட்டு பறக்கும், பொன்னிவள நாட்டிலே கொடி செங்கொடியானது சரிஞ்சு விழுகும் அம்மா.
ஆ ஏய் ஆ அப்படியே தங்காயி அண்ணா என்று நீங்க வீரமலக்காடு போறீங்கன்னு சொல்லி கண்ணனுக்கு தோல் நம்ப மாலையிட்டு
ஆமாங்க அண்ணா. ஆ ஆ அடடா
ஐயோ அன்னைக்கு தூரம் நின்று அழுதா கண்ணனுக்கு அரங்காரித்து விட்டு
தங்கமே,
ஐயோ அதுக்கு அழகையே அழுதோ அழகையே கண்டழுதோ
இன்னைக்கு ஒரு அழகாய கண்டாளுது, இன்னைக்கு ஒரு அழகாய கண்டாளுதா.
நாளைக்கு மேலே அகாலித்து விட்டு
அடடா,
ஐயோ அன்னைக்கு மங்கி அழுகிறாளே மயிலி அம்மா வாழுகிறாளே.
இன்னைக்கு மயிலே அம்மா வாடுறாளே, இன்னைக்கு மயிலே அம்மா வாடுறாளே.
கட்டி சாத்து மாலைக்கு கனபோசம் பிடிச்சு அண்ணமார்களுக்கு வார்த்தை வரம் கொடுத்து மந்திரவாள் கை கொடுத்து போட்டி வரம் கொடுத்து போர்வாள் கை கொடுத்து போய் வாங்க அண்ணானு அபுனது சம்போ
ஆமாம். ஆ ஆமாம். பேசுறாளே
வென்று வாங்க அண்ணானு விரகந்தோ
ஊசி விட்டா.
போய் வாரம் தங்கா என்று சொல்லிவிட்டு இங்க அண்ணமார்கள் வந்து அப்பா வீரபாகு நம்ம கணபதியார் கோயில்ல பூசை நடக்கிட்டு அப்பா வீரபாகு அதான் உன்னுடைய கறிக்கம் போதப்பா என்று சொல்லும் போது அழகாரம் பரவல்லே அவன் கறிக்கம் போதுறானே
ஆ ஆமா சாமி சரிங்க. ஆ சாமி அசமானே. ஆ ஆமா, காராள படை வருது என்ற கரிக்கொம்பை உதிராளே,
அவன் வேறம் பரவல்லே அவன் வெத்திக்கம் பூதுறானே.
வேளாள படை வருது
ஓ
வெற்றி கொம்பை உதிராளே.
உங்க அண்ணமார் படைகள் புறப்பட்டிருக்கும் வேளையிலே தங்காபுரத்தில் நாகராமொழிநாய் குப்பையில் இறக்கும் சூரிக்கு சோறாகி மொழிநாய் புறக்கை மறுக்கி வரும்போது ஆனால் கொலகடி சங்கர் முன்னிச்சாட்டில வீசினார் ரெண்டு வீசு.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
டேய் படை விளப்பம் போல் குறுக்கை மறைக்கும் போறியா ஓடிவிட அரண்மனைக்கு அப்படி அடிக்கும் போது மொழி நாய் போய் மண்டபம் வந்த மதக்கார செல்லாது அம்மனை மனசில் நினைச்சு அம்மா இவி பிறந்த வரத்தில் தான் நான் பிறந்திருக்கேன்.
ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ ஆ ஆமா.
ஏ இவி அந்த பள்ளி மேல் சண்டை வீரமலக்காடு போய் நாங்கள் நான் இல்லாமல் ஒருபோதும் செய்யக்கூடாது.
ஆ ஆமா. ஆமா.
ஆனா கத்தி கையில் இருக்க கலந்த பலன் இல்லாம ஈட்டி கையில் இருக்க எந்த பலன் இல்லாம நச்சு தலைவரை நையாண்டி காய்ச்சல் நோகோன்னு அப்படி சாபம் கொடுத்து விட்டு புளியார் சூளையில போயிட்டானே ஒரு முறை குழி பறிச்சு உள்ள போய் படுத்துக்கிச்சு.
ஆமாம். ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா.
படுத்த பரவாறு எங்க அண்ணமார்களானே ஏறுநாத சாமியே குதிரையிலே குதிரையிலே எடுத்தடிச்ச அண்ணே மொஞ்சருக்கால்
ஆ ஆமா. குதிரையில குதிரையில ஏறனார சாமியா குதிரையில குதிரையில எடுத்தாடிச்சார் சாமியா பஞ்சாபுக்கு.
குதிரையிலே. ஆமா ஆமா. தாண்டுனாரே அண்ணே குதிரையிலே குதிரையிலே சாக்கடிச்சார் அண்ணே கொஞ்சம்
குதிரையில குதிரையில தாடுறாரா.
தாண்டினார சாமியே குதிரையிலே குதிரையிலே ஏ சாக்கடிச்சா சாமியே பஞ்சாவிட்டு
குதிரையிலே. ஆமா அப்போ ஏய் முள்ள நல்ல குதிரை முதிக்கிறது முதிக்கிறது முழுமலாய சாமியே தாண்டுகிறது
குதிக்கிறது கொம்பானது. ஏ முள்ள நல்ல சாமியே முதிக்கிறது முதிக்கிறது குமரையா நீரா தாண்டுகிறது
முதிக்கிறது. ஆமா ஆமா. கள்ள நல்ல சாமிய முதிக்கிறது முதிக்கிறது கருமராய சாமி தாண்டுகிறது
முதிக்கிறது நீராவு. ஏய் கள்ள நல்ல சாமியே முறிக்கிறது முதிக்கிறது அருமறையா நீரா தாண்டுகிறது
முதிக்கிறது. ஆமா ஆமா. அப்ப முள்ள முதிக்கிறது முழுமலையே.
தாண்டுகிறது.
நானால் அண்ணமார்களை வரப்பட்டு வரும்போது நந்தாவனத்தில் வில்லபுரத்தில் படுத்திருந்த சங்கு வெள்ள கொம்பே, டேய் காராசாமியுடைய படை பெருசு போலக்குது, எனக்கு நம்ம எல்லைக்கு பக்கம் போயிடலாம்னு சொல்லி வீரமலக்காடு வந்து மதுக்கான வனத்தில் படுத்திருந்தது சங்கு வெள்ள கொம்பே.
ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆமா ஆ
படுத்திருக்கும் போது எங்க அண்ணமார்களானே தோகமலக்காடு வரும்போது படை பண்டாரமெல்லாம் டவுப்பு கண்டது.
ஆமா
சாமியே இந்த இடத்துல கூடாரம் அடிச்சு போலாம்னு சொல்லி வெயிலுக்கேற்ற வெள்ளை கூடாரம் காணலுக்கேற்ற கருப்பு கூடாரம் போட்டு போட்டுங்க மாப்பிள்ள.
ஆ ஆ சாமி நந்தவனம் மூந்தோரத்துல வந்து வாழ்க்கையில பன்றிய காணோம்.
ஆஹா.
சாமி எசமானே நந்தவனம் மூந்தோரத்துல பன்றி காணோம் சொல்ல சங்கருக்கு
ஆ
ஏய்
வண்டிய காண முன்னே சாமிக்கு மதுரை ரேகமல்ல
ஏ பன்றிய காணவல்ல, ஏ பதறதே ரேகமல்ல,
அங்கடி ஒப்பன காண முன்னே சாமி குழுங்கு
ஏய்
ஏ கொம்மன காணவல்ல, குமுறதே ரேகமல்ல.
ரேகமல்ல பன்றிய காணாம பதற ரேகமல்ல பொம்மனை காணாம குலுங்குற ரேகமல்ல இருந்தாலும் நான் பன்றியாகப்பட்டதானே பயிர் இருந்து போயிருக்குமா என்று சொல்லித்தானே.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
சாமி எசமானே நீங்கள் தான் இந்த இடத்துல காணுக்கு காணலுக்கு ஏற்ற கருப்பு நல்ல கூடாரம், வெயிலுக்கு ஏற்ற வெள்ளை கூடாரம் அடிக்கணுங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
நீங்க கூடாரத்துல இரு தங்கி இருங்கள். நான் ஒருவனை மட்டும் பன்றியாகப்பட்ட எந்த திசையில இருக்குது எந்த மூலையில் இருக்குது நான் ஒருவனை மட்டும் போய் பார்த்து வர சொல்லித்தானே.
ஆ ஆ
அந்த வையமலை சாமங்க தானே அந்த கொம்பெடுத்து ஒல்லு போட்டு கொண்டுதானே இன்னைக்கு எங்க மல்ல வரானே சாமியோ
ஆமா ஆமா. வேலையிலே
அங்க தேடியா அலையுறானே தேடியா தேடியா என்ன மூடி மார்வேந்தன் என்ன மூடி மார்வேந்தன்
அலையுறாரே அலையுறாரே தேடி அலையுறாரா தேடி அலை என்ன மூடி மார்வேந்தன் கண்ண மூடி மார்வேந்தன்.
அலையூரானே இப்படி தேடி வரலே
ஆ
ஆமா
வாரா முதலாகப்பட்ட வண்டியாகப்பட்ட படுத்துக் கொண்டிருக்குது.
சரி.
ஆமா.
வண்டியாகப்பட்ட மூச்சுட்டால் முதலெல்லாம் மேல போகுது,
ஆ ஆ
மரம் செடி கொடிகள் எல்லாம் மேலே போவதும்,
மூச்ச கீழே. ஆமா
ஆ
மூச்சை இழுத்தால் மரம் செடி கொடிகள் எல்லாம் கீழே வருவதும்
ஆமா.
ஆ
வேடிக்கையாக இருந்தது.
ஆ
ஆமா
ஆம்.
அப்ப பார்த்தான், உச்சி மலை மேல நின்று பார்த்தான்.
ஆமா.
ஒரு ஆச்சரியமா இருக்கு சொல்லித்தானே.
ஆம்
பனிரெண்டான பலமுள்ள சாம்புகன் தானே சோத்தாங்கள் ஒரு கல்லை தட்டி விட்டான்.
ஆ ஆ ஆமாம்.
வண்டி ஒரு சிரசில போய் விழுந்தது. வண்டி நிற்கிற மேல
யாரா யாரா மலை மேலே மலை மேலே
ஐயோ மலை மேலே எங்கே மலை மேலே
அதட்டுதே அதட்டுதே சங்குவல்ல கொம்பாரதும்.
இங்க யார யாரம் மலை மேலே எங்கே மலை மேலே
ஓஹோ மலை மேலே மலை மேலே
ஆதட்டு ஆதட்டு கொம்பனாதே எங்கே கொம்பனாதே
தாய்மலை யாரடா மலை மேலே வாருமடா கீழே என்று.
அப்படின்னு சொல்லேலே.
ஆ
மலையே தகுந்து வந்தால் மாறி கொடுத்து தாங்குவான் சாம்புகநாதர் பட்டம் தானே.
ஆ
பண்டியோடு உறவு உருவத்தை கண்டதானே.
ஆ
அச்சியே பயினும் அல்ல ஆளனம செய்து வந்து வந்தானே வையம் மாலை வந்தானே.
ஆ ஆமா. வையமானே.
பன்றி பெருசாக தெரியும் சொல்லித்தானே.
ஆ
அந்த வெங்கக்கல் எடுத்தான முதுகல்லாக்கி ஏறிக்கொண்டு வண்டியுடைய கிட்ட வந்தான்.
ஆமாம். ஆ
தாய்மலை யார் நீ?
ஐயா சாமி,
எந்த ஊர்?
ஐயோ
எந்த நாடு? எங்கிருந்து எதற்காக இங்க வந்தாய்?
பார்த்தான் சாம்புகன்.
ஆ
பண்டினா வண்டி அரகுரையான வண்டி அல்லவே சாமி.
ஆமா.
நான் தெற்க பொன்னிவள நாடு, பொன்னிவள நாட்டு செய்மலை பொன்னர் சங்கரர் கையாளுங்கள். என் பேரு வீரமலை சாம்புகன்.
ஓ, பொன்னிவள நாட்டிலே பொன்னரசங்களுடைய கையால் என்னை வேதுவாக்க வந்தவன் நீ.
ஐயோ சாமி, அப்படியெல்லாம் இல்லைங்கள்.
ஆஹா, ஒரு காலத்தில தானே வீரதங்கா பத்தினி இடத்திலே தந்திரமாக வந்து பேசி இரும்பை வாங்கிக் கொண்டு போய் அதிலேயே கத்திகாரங்கள் எல்லாம் செய்து வீரப்பூர் நாடு வீரதங்காபத்தினி இடத்தில் இருந்த ஆளாவர் சிறந்த கிளியை கொண்டு போவதற்கு உடன் துணையாக இருந்தது நீதானே.
பொன்னிவள ஆ ஆமாம். ஆ ஆ சாமி எசமானே, வலைய அது இரும்பு வள வள செய்து இரும்பு வாங்குறதெல்லாம் உண்மைதான் சாமி.
சரி.
சாமி எசமானே, அவங்க நாட்டில் போய் நம்ம இரும்பு கவியெல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
மீண்டும் அவங்க நாட்டுக்கு நம்ம கிளி பிடிக்க போக வேண்டாம்னு சொன்னதுக்கு பெரிய சாமிகளை பொறுத்துட்டாங்க.
ஆம். ஆஹா.
சாமி சின்ன சாமி தானே, சின்ன சமாங்கள் நீ பேசுறதுக்கு ஆகிட்டானு ச சவக்கு எடுத்த குதிரைச்சாட்டை எடுத்த சாமி அடிச்சாங்க பாருங்க.
ஆஹா.
முது ஊர காயமுங்க சாமி.
டேய்.
அன்னையோட பொழப்புத்தர வேண்டாம் சொல்லிவிட்டார்கள். இந்த கொம்பெடுத்து கொண்டுதான் நம்ம வீர மேற்கே மேநாடு மேநாட்டு சாமி வீரப்பூர் நாடு போனாங்கள். அங்க போய் சேர்ந்துக்கலாம்னு நம்ம வீரதாங்க பத்தி சொன்னாங்க.
ஆமா. சரி. ஆ.
கொம்பனாகப்பட்ட மூணு நாள் ஆறு பொழுது ஆகிவிட்டது. தென்னாடு போய் கொம்பனை காணவில்லை, பார்த்தா வர சொல்லு சாமிகான்னு சொன்னாங்க சாமி.
அப்படியா?
அதுக்கு தான் நம்மளை எப்படி தேடிக்கிட்டு வந்தேன் சாமி.
சம்புகா, நீ சொல்றது என்னமோ கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனா இருந்தாலும் உன் மேல் சந்தேகமாக இருக்குது.
சாமி ஆ இல்லைங்க இல்லைங்க.
அப்படி என்றால் அண்ணமார்கள் தான் என் மேல் சண்டைக்கு வருவார் வருவார் என்றுதான் வழிமேல் விழி வைத்து காத்திருந்தேன்.
ஆ
இரண்டு நாளாக அவங்கள் வரவில்லை.
சாமி எப்படி வருவாங்க?
ஆம்,
நான் இருந்தா எல்லா சாமிக்கா போனான்னு சொல்லுவாங்க.
சரி.
நான் தான் அவங்க அரண்மனை பொழப்பே வேண்டாம்னு சொல்லிவிட்டு வந்துட்டுனுங்க.
அப்படி என்றால் இரண்டு நாளாக நான் சரியாக தூங்கவில்லை.
ஆ சரிங்க.
உனது கரிக்கொம்பை ஊதி என்னை தூங்க வை பார்க்கலாம்.
ஆ நல்லதுங்க சாமி சொல்லிவிட்டானே. பார்த்தான் வையமலை சாபகு பார்த்தான். பண்டினா பன்றி பண்டி பெரிய பன்றி அல்லவே.
உண்மைதான்.
அப்படியே பொன்னர்சங்கர் வரலாறு வச்சு ஊதுனால் இந்த பண்டித்தானே எப்படி கோபத்தாவ வரும் சொல்லித்தானே பண்டியை படுக்க வைத்து அந்த கொம்பு வழியாத்தானே இன்னைக்கு என்ன வீரம் மூதுரானே இது சமயவா
சரி. ஆஹா,
வேளையிலே
என்றாரி ராரி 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 ராரோ
அரகரோ
கொம்பையா ராரி ராரி என்று ராரோ
ராரி ராரி ராரோ ஜாமி ராரி ராரி ராரோ.
கொம்பனைக்கு தூரி தூரி தூராரோ
ஆமா,
கொம்பையா தூரி தூரி என்று தூராரோ
தூரி தூரி தூராரோ எஞ்சாமி கொம்பா கொம்பா தூரி தூரி தூராரோ.
கொம்பனங்க வன்னி மேலே சண்டையிலே கொம்ப கொம்ப படையெடுத்து நாங்கள் வந்தோம்.
ஆடாட பண்ணி மேல சண்டை என்னும் கொம்பா நாங்க படபொருதி நாங்கள் வந்தோம்.
கொம்பனத்த பண்ணியத்தாம் குத்தவேனே கொம்பனங்க பங்கேலி போனவேனே
பன்றியத்தான் குத்தோ வேணும் கொம்பா உன்னை பங்கேலு போட வேணும்.
கொம்பனங்க கொம்பம் மேலே சண்டையிலே கொம்பனங்க கூட்டம் விட்டு நாங்கள் வந்தோம்.
நாய்வலை என்னடா சொல்லி வாசிச்சாய்?
சாமி சாமி
பன்றியை குத்தவல்ல மலிகாரன் வந்தாச்சு, கொம்பனை குத்தவல்ல குலகாரன் வந்தாச்சுன்னு சொல்லி வாசிச்சாயா?
ஓயோ கும்பராஜா சா
ஏய் தெரியும் அறியும்
அவன் தெரியும் மர
உந்தானோர தேசத்து வித்தையவா தேசத்து வித்தையவா.
மகனுக்கு தெரியும் தெரியும் மர
ஏய் ஆமந்தே தெரியும்
பழனிக்கு தேசத்து வித்தையளவு சாமி
அறிந்தேன் அறிந்தேனடா உன் அயல்நாட்டு
வித்தையல்ல.
நீ வேதுவாக்க வந்தவன் நீ.
ஐயோ கொம்பராஜா, அந்த மாதிரி இல்ல சாமி.
ஆ,
பாருங்க, இந்த கொம்புல ஒன்பது சொ- சொரை இருக்குதுங்க.
ஒன்பது சுரம் இருக்கிறது.
ஆமாங்க, அதுல ரெண்டு உட்டு போட்டு ஊதிரிக்கோணுங்க.
சரி,
நான் பூரா ஒன்பதையும் கையில் முடிச்சிட்டுங்க.
அப்படியா?
அதனால நம்ம காதுக்கு அப்படி கேட்டுக்கு சாமி.
ஆஹா, சரி, அப்படி நான் நல்லா சுரம் வச்சு ஊதுரா பார்க்கலாம்.
ஆ. அப்படின்னு சொல்லி பார்த்து அப்படி சொல்லித்தானே மீண்டும் கொம்பனை படைக்க வைத்து பார்த்தா சாமிகள். வண்டி நான் வண்டி அறகுறையான வண்டி எல்லாமே ஆ எப்படி தூங்க வைத்துத்தான் அடையாளம் கொண்டு போய் நம்ம எசமங்கலத்துல காட்டவே
பன்றி. ஆமா, சரி, காட்ட வேணும் என்று
ஆ
சொல்லித்தானே மீண்டும் வண்டியை படுக்க வச்சு கொம்பா உனக்கு நித்திரையோ நித்திரையோ கொம்பானுக்கு நீளம் மழை காட்டிலாத
ஆமா.
நித்திரை போல் நித்திரை போல் கொம்பானை தோகம் மாற காட்டினிலே.
அப்பா கொம்பா கொம்பா.
கொம்பனை கூப்பிடும் போது கொம்பன் தான் அசந்து தூங்கி குரட்டை போட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆ. ஆ.
ம்,
அப்ப பார்த்தான் நம்மளுக்கு பனிரெண்டான பழம் இருக்குன்னு சரி அந்த வண்டி காலில் காலை வைத்துத்தானே
ஆமா, பன்றியினுடைய ரோமத்தை புடுங்கிக் கொண்டுதான் கூடாரத்துக்கு வந்தான்.
குடிக்கு. ஆ.
கூடாரத்துக்கு வரும்போது கோடகடி சேகர் பார்த்துவிட்டு,
ஆமா
ஆமா.
என்னடா சாம்பகாது,
சாமி, இதான் பண்டியோட யோமங்கள், பண்டியோட யோமம் அடையாளங்கள்.
என்னது ரோமம்?
ஆ.
அடே அப்பா சாம்புகா, பன்றியுடைய ரோமமே இவ்வளவு பெரிதாக இருந்தால் பன்றியோ?
சாமி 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 எசமானே, அந்த வண்டி வேறு சிங்கல்ல பாரம் மலராஞ்சிருசி, அந்த கொம்பம் பேரு சிங்கல்ல நம்மளை குத்துவாளே.
ஆ, ஆஹா,
தாஞ்சரசே.
கருமலைக்கு எதுமலையாக பண்டிகையாகப்பட்டது படுத்துக் கொண்டிருக்கு சாமி.
அரே சாம்புகா, எத்த சொட்டு பன்றியாக இருந்தாலும் சரி எகுத்து போர் செய்ய வேணும்.
சாமி ஆ.
எங்க படுத்திருக்கிறது பன்றிகாலம்?
சாமி காரா முதல்ல படுத்துக் கொண்டிருக்கு சாமி.
ஆ
ஆமாம்.
என்று சொல்லும் போது சாம்பகந்தான், சாமி தாங்கள் ஏன் இவ்வளவு கோபப்பட வேணும்?
ஆ.
நம்மளுடைய ஆனபடை சேனை தளங்களும் குதிரைப்படை சேனை தளங்களும்
ஆ.
ஆமாம்.
ஆளுப்படைகள் நாய்ப்படைகள் எல்லாம் ஆயிரக்கணக்கான படைகள் இருக்கிறது.
ஆமாம்.
ஆ
ஒரே வார்த்தை நீங்கள் சொன்னது மெய்யாக இருந்தால் பன்றியை கொண்டு விட்டு வரேன் என்று சொன்னார்.
ஆ.
சீக்கிரமாகத்தானே பன்றியை கொன்று விட்டு வாருமடா சாம்புகா என்று சொன்னார்.
ஆமாம். ஆ.
அப்ப வீரவாகு சாம்பகன்
ஆமாம். கிராமத்து படையெல்லாம் ஓட்டி கொண்டு போய் இந்த முதல்ல தான் வண்டி படுத்துக் கொண்டிருக்குது.
ஆ ஆ
காரா முதலுக்குள்ளே பன்றி படுத்திருக்கிறது.
ஆமாம்.
படைகளைத்தான் அல்லவா பன்றியை படுத்திருக்கக்கூடிய கூடாரத்தை சுத்தியும் நிறுத்தினான்.
ஆமாம்.
நிறுத்திதானே மலை பூந்து முளைப்பிடிக்கும் அரணாய்ப்படைகளும் செடி பூந்து முளைப்பிடிக்கும் சென்னாய்ப்படைகளை தும்பத்தட்டி
ஆ
ஆ.
ஆ
காட்டை களைச்சு விட்டு கருநாயை தும்பு தட்டி செடியை களைச்சு விட்டு சென்னாயை தும்பு தட்டி
ஆமாம்.
ஆ
நாய்ப்படைகளை ஏவி விடும்போது
ஆ.
ஆமாம்.
நாய்கள் போய் பன்றியினுடைய ரோமத்தை பிடித்து இழுத்துக் கொண்டிருக்கிறது.
ஆ.
ஆமாம்.
பன்றிக்கு ஏதோ ஒரு சோகையோ தெரியவில்லை.
ஆமாம்.
ஆ
பார்த்தது கொம்பன்.
ஆமா.
அண்ணனுடைய சீமையிலே அட்டையோ கடிக்குது, இந்த சோழனுடைய சீமையிலே சுள்ளெரும்பு மெத்ததுன்னு படுத்திருந்த பன்றி திரும்பி படுத்தது.
ஆமா. ஆமா. ஆ.
பூமி ஒரு அம்மையாகவும் பன்றி ஒரு குளவியாகவும் நாய்ப்படைகளை நசுக்க விட்டது.
ஆமா. ஆ. ஆமா.
போன நாய்ப்படைகளை காணும் என்று கிராமத்து மக்கள் யாவருமாக சுத்தி நின்று ஆளுக்கு ஒரு வாக்கில கல்ல வீச கொம்பனுக்கு அடிபிடித்து விட்டது.
ஆ. ஆமா. ஆமா.
திடீர்னு தூக்கம் தெளிஞ்சு கண்ணை முளைச்சு பார்த்தால் காராளம் படைகள் படைகள் கூடாரத்தை சுத்தி நிற்கிறது.
ஆமா. ஆ.
ஓ, வந்துவிட்டது படைகள், ஏமாந்தால் நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துவிடும் என்று சொல்லி தனக்கு வரம் கொடுத்த காளி தேவியை மனதில் எண்ணிக்கொண்டு
ஆமா. ஆ. ஆமா.
ஆமா.
ஆ.
அண்ணமாறு படைகளை கொல்ல வந்து தட்டினவா சாமி நொறுக்குறாதுவா
ஆமா.
ஏ நொறுக்குறாரியே, ஓடி நொறுக்குறாரியே,
நொறுக்குறாதுவா தவிடு பொடியே கொம்பேன் செய்கிறதுவா
ஏ தட்டி நல்ல சாமியா நொறுக்குறாதியே, நொறுக்குறாதியே, ஒரு தவிடு ஓடியே சாமியா செய்யூராதியே.
நொறுக்குறாதுவா அடடடா செடியாரே சாமி ஒரு வினங்கள் ஒரு வினங்கள் சிதறடிக்கே என் சாமி சங்கு வெள்ளை.
ஒரு வினங்கள் ஆமாமோ. ஏ செடியாரே சாமியா ஒரு வனங்கள் ஒரு வனங்கள்
ஒரு வினங்கள் ஒரு வினங்கள்
செடிகளத்தே சாமி அன்னைக்கு.
படைகளைத்தானே தட்டி நொறுக்குதாதவடு பொடி
செய்தங்கே
படைகள் மாண்டும் அடியிலே படைகள் மண்மேலே.
சாயுதங்கே.
வீரபாகு சாமகன் ஒருவன் மட்டும்தானே தப்பித்தம் புழைத்தம் என்று சொல்லி ஓடி வந்தான் கூடாரத்துக்கு.
ஆஹா ஏ
ஓடி வந்த கூடாரத்துக்கு முன்னால வரும்போதே கோடகிரி சங்கர் ஏதோ நடந்து விட்டது.
ஏ ஆ
சாம்பகன் ஒருவன் மட்டும் சோர்ந்த முகத்தோடு வாரார் என்று சொல்லி, அப்பா சாம்புகா, கூட்டிக் கொண்டு போன படைகள் எங்கடா சாம்புகா?
ஆ சாமியே சாமி பத்தான பழையல்ல பண்ணிக்கேறையானதுங்கோ எட்டான பழையல்ல எதிர்க்கேதையரே.
அடடா, ஆமா ஆனாதிங்கோ.
அத்தனை படைகளும் மாண்டு போச்சுங்க சாமி.
அப்படியே சொல்லுமணி.
பன்னி ஒரு குருவி போலே, நாய்ப்படைகள் ஒரு அம்மி போலே தானே மாண்டு விட்டதுங்க சாமி.
ஆமா, அப்படியே சொல்லுமணி சாமி சங்கருக்கு. அடே நீ எத்த சோட்டி பண்ணியதே
ஏய்
இப்போ குத்த வேணி,
எத்த சொல்லு பண்ணியே
ஏன் கொம்பன குத்த வேணி, ஏன் கூறுகை ஓட வேணி,
ஏய் கும்பலே குத்தோரே ஒரு கோரிகாரி ஓரே.
ஆனா ஓடி ஓடியாண்டே நீ வண்ணி குத்துவ வேலெடுத்து
ஏய் அந்த ஓடி ஓடியாந்தே ஒரு பன்னி குட்டு வேலை.
அந்த நேரத்தில் தானே நாய் விட்ட சாவ நடுவு வந்து நிற்க, ஒளி விட்ட சாவ முன்ன வந்து நிற்க,
ஆமா.
ஆ
கத்தி எடுக்க கனத்தவன் இல்லாமல், ஈட்டி எடுக்க எத்தவன் இல்லாமல் கைகள் தடுமாறிக்கொண்டிருக்க,
ஆ
ஆஹா
என்னப்பா தம்பின்னு சொல்லும் போது எனக்கு நல்ல தண்ணி தாவனா உணர்ந்து போகுதல்னா பச்சை தண்ணி தாபம் பல்லுணர்ந்து
ஓ ஏய் போதுதானே.
என்று சொல்லும் போது கத்தியை எடுக்க கனத்தவன் இல்லைங்கள் அண்ணா என்று மயங்கினார் கோடகடி சங்கர்.
ஆ அடடா.
தம்பியை மடிமேல படுக்க வச்சு நான் சோட்டுக்கு சோட அளந்து எனதோன போறப்ப நானே அளந்து
ஆ ஏய்
ஆ
எட்டுக்கு ஏடு அளந்த என் போறப்ப
நான் நடந்தேன்.
எட்டிலே ஒரு தெய்வம் எதிர வந்து நிற்கிறே, பத்திலே ஒரு தெய்வம் பக்கம் வந்து நிற்கிறே என்று மாயவனை நினைச்சழுகும் போது உலகளந்த மாயவன் தானே மாத்தான போல சாமி மாயவர்தான் வடிவம் கொண்ட விடத்துக்கானது வந்தார்.
ஆஹா ஆ சார் வந்தார்.
ஐயா பெரியவரே, உங்கள் கையிலே இருக்கின்ற நீர் சொம்பில் இருக்கும் தேத்தத்தை கொடுங்கள், என் தம்பிக்கு தேக்கத்தை தெளிக்கலாமுங்கள் ஐயா என்று நான் தேத்தத்தை வாங்கி கோடகடி சங்கருக்கு தேக்கத்தை தெளித்தார்.
ஆ ஐயா திருச்சார்.
அப்பத்தான் பெரியவர் பார்த்து விட்டு கேட்டார், அப்பா யாரு பெத்த பாலகனோ இந்த வீரமரக்காட்டிலே வந்தபடி தண்ணி தான் கூட இல்லாமல் அப்படி அவதிப்படுறீங்களே, யாரப்பா என்று சொல்லி கேட்க,
ஏய் ஓ ஆ பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கரங்க ஐயா, பன்னி பேர் சென்ற வனநாட்டி வந்தோம், ஒம்பது பேர் சென்ற கூட்டமிட்டு வந்தோம்.
ஆ ஆ
வந்த பக்கத்தில் என் தம்பிக்கு நட்சத்திரவரை நையாண்டி காய்ச்சல் நோய் விட்டது.
ஆஹா ஆ
ஆனால் வந்த படையெல்லாம் பன்னிக்குளம் மாண்டு போச்சுங்க ஐயா.
ஆ என்று சொல்ல உடனே தான் கொசுவரிக்கா மொழியை கூட்டிக் கொண்டு வந்தால் மட்டுமே.
ஆ
கொஞ்ச நேரம் உட்காருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கதை இருக்குது. அந்த இருங்க உட்காருங்க உட்காருங்க, இன்னொரு அரை மணி நேரம் உட்காருங்க. அப்பத்தான் வீரவாகு சாம்பகன் அன்னமார் அண்ணர்களும் அத்த உள்ள அத்தானும் கூடாரத்தில் இருக்கு.
ஆ ஏய் ஏய் ஏய்
எங்க வீரவாகு சாம்பக பொன்னிவாள நாடு புறப்பட்டுவார்.
வாராரே
பொன்னிவாள நீவாள நாடு வேடி நாடு வேடி
யாரு நடுவேரி நடுவேரி
இரவாக புறப்பட்டு புறப்பட்டு வாராரா வராரே
பொன்னி வார பொன்னி வாரம் நடுவேரி நடுவேரி
நாடு வேடி நாடு வேடி
போற பீட்டியே எஞ்சாமி வராரே வராரே.
இப்படியாகத்தானே
ஆ
ஆ ஆ
வீரவாகு சாம்புகன்தானே கூடாரத்தை விட்டுத்தான் வன்னிவள நாட்டுக்கு வரும்போது
ஆமா
ஆ
ஆமா
மேலே எப்படியா மாளிகையிலே இருந்த தங்காபுரவை பார்த்தார்.
ஆ
ஆ
அன்னமார்களுக்கு ஏதோ ஆபத்து நடந்து விட்டது.
ஆ
ஆ
இந்த செய்தியை சொல்லுவதற்காகவே வீரவாகு வருகின்றான்.
ஆ
ஆ
இன்று அரவணை விட்டு வெளிமுகத்தில் ஒடிகார்ந்து வீரவாகு கண்ணிலே கண்டு
ஆ ஆ
அப்பா சாம்புகா, எங்க மாண்ட எங்க அண்ணன்மாருங்க இன்னைக்கு வீரமக்காட்டுல இன்னைக்கு மாண்டாங்காளா மீண்டாங்காளா
ஆ ஆ ஏய்
சாம்புகா, எனக்கு ஒரு மறு செய்தி கொண்டு வந்தேன், மறு செய்தி கொண்டு வந்தே
எங்க வேணாகரு நாரங்கை சாம்புகா எனதேன் போராப்பு அண்ணாரங்கே தென் போராப்பு அண்ணாரங்கே.
சாம்புகா. இன்னைக்கு சாம்புகா செத்தாரா விளைஞ்சாரா
ஆஹா
சாம்புகா, நீ செய்தி ஒண்ணு கொண்டு வந்த, செய்தி ஒண்ணு கொண்டு வந்தே
சாமி தங்கம்மை, அண்ணமார்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஆபத்தும் இல்லையுங்கள்.
சாம்புகா.
ஆஹா
ஆ
அண்ணமார்கள் கூடாரத்தில் இருக்கின்றார்.
ஆ
ஏய்
போகும்போது நாங்கள் தான் கொசுவரிக்கா மூலிகை விட்டுவிட்டு போய்விட்டோம்.
சரி. ஆ
ஆஹா
அதை கூட்டி போகலாம் என்றே வந்தோம் சாமி.
ஆ.
சாம்புகா, மூன்று நாள் ஆறு பொழுதாக உங்க கூட வேட்டைக்கு வந்திருக்கும் தான் நினைச்சிருந்தேன்.
ஆம், இல்லைங்கள் சாமி.
கொசு கற்கா மூடி அரமணை மாலையில இல்ல, தேடி பெண்களை எங்க இருந்தாலும் கூட்டி கொண்டு வந்து விட சொல்றேன் சாம்புகா.
அப்படிங்களா? ஆகட்டும் என்று சொல்லி தாதிகளை விட்டு பார்க்கும்.
ஆ.